Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். சோடசக்கலை நேரத்தில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு கிடைக்காத ஒரு பொன்னால் இந்த நேரம், பொன்னான நேரம். நாள் செய்யாததை, அதாவது அந்த கிழமை செய்யும் அப்படிம்பாங்க, கிழமை செய்யாததை நேரம் செய்யும்பாங்க, நேரம் செய்யாததை வித்தின் ஒரு நொடி செய்யும் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது ரொம்ப விசேஷம். மைத்ரே என்றால் நண்பனைப் போல் உதவக்கூடிய நேரம் மைத்ரே நேரம். என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த மைத்ரே நேரம் வருது. இந்த மைத்ரே நேரம் என்பது கடனில் ஒரு சிறு தொகையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கடன் அடைப்பட்டு வந்து சேரும். அது ஒரு விசேஷம். சரி, மைத்ரே நேரத்தில் எப்படிமா நீ கடனை அடைச்சா வந்து சேரும் அப்படின்னா, நம்ம ஜாதக கட்டத்தில் மேஷ லக்கணமும் செவ்வாயோட வீடு மேஷம் விருச்சிகம், அங்கே லக்கணம் விழணும். சந்திர பகவான் ஒன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லாட்டி அஸ்வி அனுஷ நட்சத்திரத்தில் விருச்சிகத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா அது அந்த நேரம் மைத்ரே நேரம். இது ரெண்டு. மூன்றாவது விஷயம் என்னன்னா, செவ்வாய் என்பது இரத்த காரகன், முயற்சி வீரியம் தைரியத்துக்கு உள்ளவர். கடன் வாங்குறதுக்கும் தைரியம் வேணும், கடனை திருப்பி அடைக்கிறதுக்கும் தில்லு வேணும். ஏன்னா உழைக்கணும் இல்லை, அதுக்காக செவ்வாயோட வீட்டில் லக்னம் இருக்கணும். சரி, அஸ்வினி நட்சத்திரம் அது கேதுவின் நட்சத்திரம். செவ்வாய் மாதிரி கேது செயல்படுவான். கேது தான் வியாபாரத்துக்கு உரியவன், நாணத்துக்கு உரியவன், வாழ்க்கையுடைய கல்வி என்னன்னு சொல்லி கொடுக்கவன் கேது. அப்போ அவனுடைய நட்சத்திரத்தில் உடல்காரகன் மனோகாரகன் சந்திரன் போய் உட்காரணும். அடுத்தது சனியினுடைய நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரம், மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காரும் பொழுது உழைப்பின் மேன்மையை கொடுக்கும். கர்மாவுக்கு ஏற்றபடி நீ கடன்பட்டு அவதிப்பட்டு சிக்கல்பட்டு நீ சின்னாபின்னமாகி ஒழுங்காக அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு உன்னை உணர்த்தி உன்னை இந்த கர்மாவிலிருந்து வெளிப்பட்டு கர்மாவை நடத்தக்கூடியவராக இருப்பார் அங்கே சனி பகவான். அப்போ சனி கேது நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கும் பொழுது, ஏன்னா அவமானங்களும் உடலும் மனசுக்கு வலிக்கும் என்பதனால் சந்திரன் அங்கே போய் உட்காரணும். சனியினோட நட்சத்திரத்திலே கேதுவின் நட்சத்திரத்திலே இருக்கும் பொழுது செவ்வாய் வீட்டில் லக்கணம் விழணும், உங்களுக்கு மேஷத்திலையும் விருச்சிகத்திலையும். இதுதான் மைத்திரை நேரம். சரி, இந்த மைத்திரை நேரமானது இந்த திருப்பம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நிமிடம், ஒரு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் கம்மியாக வருது. எப்போ வருது அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மாலை ஆறு பத்துக்குலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்குது இந்த மைத்திரைய நேரம். சோடசக்கலை நேரமும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எட்டு மணிலேருந்து உங்களுக்கு ஏழு ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கே அங்கே ஆரம்பிச்சிடும். இது முடிஞ்சோடனே அது ஆரம்பிக்கும். அப்போ இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒட்டுக்கா வருது, அதை புரிஞ்சுக்கோங்க. சரியா? சரி, இந்த மைத்திரைய முகூர்த்தம் எந்த நேரம் என்ன விசேஷம் அப்படின்னா, பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு விசேஷம் இருக்குது. என்னென்னா சூரியன், குரு, சுக்கிரன் மூன்று பேரும் இணைஞ்சி அந்த லக்கணத்தில் விருச்சிக லக்கணம் விழுது. லக்கணத்தில் சந்திரன் உட்காந்துட்டு இருக்காரு. அவரை ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்க. ரெண்டு சுபகிரகமான பெரும் பணத்துக்கு அதிபதியாக குரு ஏழாம் பார்வையில் லக்னத்தையும் சந்திரனையும் பார்க்குறாரு. சிறிய பணத்துக்கு அதி அதிதேவதையாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்க்குறான். வருமானத்துக்கு உரியவன் சூரியனும் பார்க்குறான். சம சத்தம பார்வை. இது ஒரு விசேஷம். அடுத்தது இந்த லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல போய் சுயபுத்தி இடத்துல ராகுவோட இணைஞ்சி இந்த லக்ன சந்திரனோட திரிகோண சந்திப்பில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் நம்ம இந்த கடனை அடைக்கணும்னு கரெக்டாக கொண்டுட்டு போகும் நம்ம மனசை. ஏன்னா அஞ்சுங்கிறது சுய புத்தி, அப்போ அது கொண்டுட்டு போகும் அந்த கர்மாங்கிறது. அடுத்தது லக்கணத்துக்கு பதினொன்றில் கேது இருந்தால் லாபம் வரும், அதன் மூலியமாக வருமானம் வரும், அதன் மூலியமாக கடனை அடைக்கணும். ஏன்னா இந்த லக்னாதிபதியை கேது பகவான் பார்க்குறாரு சம சத்தமாக பார்வையாக. கேது செவ்வாய் மாதிரி செயல்படுவாருன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது ஒரு விசேஷம். அடுத்தது அன்னைக்கு பௌர்ணமி திதி இருக்குது, அது இன்னும் ஒரு பெரிய விசேஷம். அப்போ இவ்வளோ விசேஷமாக, ஏன்னா பௌர்ணமி திதியில் நீங்கள் ஒரு அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் மனோகாரனுக்கு உரிய கிழமை திதியில் வரும் பொழுது உங்கள் மனம் என்பது உங்களுக்கு ஒன்றுபட்டு ஒடுங்கி அடங்கி செயல்படுவதற்கு உரியதாக அது இருக்கும். சரிங்களா? ஏன்னா சந்திரன் முழு கதிர்வீச்சை வாங்கும் பொழுது ரொம்ப சுபத்துவமாக அது இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்போ அந்த மனம் தெளிவடையும். அப்போ மனம் தெளிவடைஞ்சால் கடனை கொடுக்கணுங்கிற அறிவு வரும், புத்தி வரும், நாணம் வரும். அதை கரெக்டாக கேது பண்ண போகிறாரு பதினொன்னுலேருந்து. ஸோ இதுதான் இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் அப்போ இருந்து நடத்த போகுது. அந்த நேரத்தில் லக்னமானது கரெக்டாக ஆறு பத்துக்கு லக்ன புள்ளியானது அனுஷ ஒன்று ஒன்றாம் பாதத்தில் இருக்கும். அப்போ சந்திரன் கரெக்டாக அனுஷ ரெண்டாம் பாதத்தில் நிற்பார். அப்போ இந்த இந்த இடைவெளிக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக லக்னமானது தள்ளி தள்ளி வந்து அனுஷ நாலாம் பாதத்துக்குள்ளே போகும். ஏன்னா இந்த நான் சொல்கிற ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே இது நடக்க போகக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அப்போ இது அனுஷம் ஒன்றுலேருந்து அனுஷ நாலுக்குள்ளே போகும்போது சந்திரனை கடந்து லக்ன புள்ளி நவருது. அப்படி நவரும் பொழுது நல்லது ஒரு பலனை கொடுக்கும், சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் மறைமுக ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது மறைமுகமாகத்தான் நீங்கள் கடனை வாங்குவீங்க, பப்ளிக்காக வாங்க மாட்டீங்க. ஏன்னா அவமானம் ஆகிடும். அப்போ அந்த மறைமுகத்தை எல்லாம் மறைமுகமாகவே திருப்பி கொடுத்து அடைக்கக்கூடியதாக இந்த மைத்திரை மூர்த்தம் நண்பனை போல் உதவக்கூடியதாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ, சரி ஏம்மா நீங்கள் சொல்லலாம் நைட்டு வருதேம்மா என்ன பண்ணலாம்? எப்பயும் நான் சொல்கிற மாதிரி தான் செக்கை எழுதி நீங்கள் வைக்கலாம் பேங்குக்கு. இல்லையா யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவருக்கு ஒரு செக்கை எழுதலாம். இல்லை ஆன்லைனில் நீங்கள் ஜிபே இல்லை ஃபோன்பே இல்லை வாட்ஸ்அப்பே ஏதோ ஒன்று அனுப்பிடலாம். இன்டர்நெட் பேங்கிங்கில் கூட அனுப்பலாம். மூணாவது, நீங்கள் நகை வந்து மார்வாடி கடையிலையோ இல்லை ஒருத்தர்கிட்டே கைமாற்று வாங்கியிருக்கீங்கன்னா அவரை பேரை எழுதி அந்த பேப்பரில் எவ்வளோ கடன் வாங்கினீங்களோ அந்த கடனுக்கு இந்த பணத்தை கொஞ்சம் நான் கொடுக்குறேன்னு அந்த பணத்தோட அமௌண்ட்டையும் எழுதி சுருட்டி ரப்பர் பேண்டை போட்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு அந்த பணத்தை நேராக அவருக்கு தான் கொடுக்கணும். எடுத்து உங்கள் சொந்த யூஸ்க்கு மறுநாள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணினீங்கன்னா வண்டி வாகனத்துக்கு லோன் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கும் ஒரு செக்கோ இல்லை உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங்கில் எப்படியோ நீங்கள் அனுப்பலாம். இல்லையா அவர் அதுக்கு ஒரு பேப்பரில் எழுதி அந்த பணத்தை கட்டினீங்கன்னா மறுநாள் போய் வெள்ளிக்கிழமை நீங்கள் கட்டிடலாம். ஸோ இப்படியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா படம் கடலில் ஒரு சிறு தொகை கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பட்டு உங்களுக்கு நிவர்த்தியாகி நல்லதொரு பலனை கொடுக்கும் என்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா பார்த்துக்கங்க. இந்த வாழ்க்கை வாழும் பொழுது அவமானம் இல்லாமல் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உழைப்பின் மேன்மை தெரிஞ்சு அதுக்கு பட்ஜெட்டுக்கு போட்டு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே வேலை பார்த்து ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வுக்காக கடனை வாங்கி அதை கடன் இல்லாமல் யாரும் வாழ முடியாது, சரியா? அப்போ அந்த நல்ல கடனை நல்ல ஒரு செயலுக்காக கடனை வாங்கி கல்யாணமோ இல்லை பிள்ளைகள் படிப்புக்கோ இவற்றுக்கெல்லாம் திருப்பி இதை அடைக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்திங்கன்னா கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கி நிற்குமா. அப்படி நின்னானா இலங்கை வேந்தன். அந்த மாதிரி ஒரு கலக்கமோ ஒரு விரக்தியோ இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. கடவுள் நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி எல்லோரும் கடன் இல்லாத பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக பிரபஞ்சம் அதற்கு வழி கொடுக்கும். இதை நிறைய இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் கடலில் சிறு தொகையை கட்டிடுங்க. நன்றி, வணக்கம்.